Devapriya sir, இன்றைக்கு அம்மாவுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் நிறைய விஷயத்தை இன்க்ளூசிவாக இருக்குது, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மிகச்சரியாக சரியான நேரத்தில் சுட்டி காட்டியிருக்காங்க சார். ஈரோட்டில் அந்த ஒரு மூவர் இப்போ போய் அது இது சிவகிரி தம்பதிங்கிறத கொலை கேஸில் ஒரு மூணு பேரை அரெஸ்ட் பண்ணி விசாரித்த பொழுது ஏற்கனவே நடந்த பனிரெண்டு சம்பவங்களில் பதினெட்டு பத்தொன்பது பேரை நாங்கள் தான் கொலை பண்ணியிருக்கோம்னு அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களாம்.
அது ரொம்ப அதிர்ச்சி இல்லை அது?
ஆனால் அந்த பன்னெண்டுல எட்டு சம்பவத்தில் வேறு குற்றவாளிகளை இவர்கள் இது பண்ணியிருக்காங்க. அதில் எட்டுல எட்டு கேஸ்ல ஏழு கேஸ்ல சில கிரிமி லோக்கல் சின்ன சிறு சிறு குற்றம் செய்பவர்களை மாட்டி விட்டுருக்காங்க. யாரையோ ஒருத்தரை பிடிச்சி கேஸை முடிக்கணும்ட்டு. ஒரு கேஸ்ல இந்த தம்பதிகள் வீட்டுக்கு அடுத்த வீட்டில் இருக்கிற ஒரு முதியவரை மிரட்டி பணியை வச்சு நான் செஞ்சேன்னு ஒத்துக்க வச்சிருக்காங்க. இப்ப அந்த இது இந்த மூவரை கைது செய்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு. இது வரைக்கும் கஸ்டோடியல் கேட்காம போ கோர்ட்டுக்கு போல. பழைய ஐபிசியாக இருந்தால் பதினைந்து நாட்களுக்குள்ளாக ஒருவரை போலீஸ் கஸ்டடியில் கேட்கலன்னா கேட்க முடியாது. இப்போ தொண்ணூ பிஎன்எஸ்ல தொண்ணூறு நாள் வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஆனால் மொதல் நாலஞ்சு நாளைக்குள்ள சாட்சிகள் அந்த இடத்துல தடயங்களை நீங்கள் எடுக்கவில்லை என்றால் இன்னும் அழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர் தன் நண்பர்கள் மூலம் வெளியில சொல்லி கலைக்கிறதுக்கு இன்னும் எளிதாக வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்க எதற்காக? ஏன்னா பொய் பொய்யான குற்றவாளிகளை காப்பாற்றுறதுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு
இல்லை, இது இது பெரிய அதிர்ச்சி தகவல் அல்லவா?
இல்லை. இதை நக்கீரனில் ப பணிபுரிந்த சிவசுப்பிரமணியம் என்ற மூத்த பத்திரிகையாளர் நாலைந்து காணொளிகள் தொடர்ச்சியாக அவருடைய தளத்தில் போட்டிருக்கார். எல்லாமே கரெக்டாக கோரிலேட் பண்ணி சரியாக இருக்கு. ஏன்னா நான் சாதாரணமாக தனிநபர் சொல்வதை அப்படி ஏற்பது கிடையாது.
இல்லை, எல்லா இதுலேயும் வந்த செய்தி தான் நீங்கள் சொல்கிறீங்க, ஒன்றும் புதிதாக மறுத்து சொல்லலை.
ஆமாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா பல்கலைக்கழகத்தை பற்றி பேசுறதுன்னா நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. ஒரு கல்லூரி உள்ளே படிக்கிறதுக்கு போன ஹாஸ்டல்ல இருக்கிற ஒரு குழந்தைய திமுக காரன் எனக்கு பெரிய சாரை தெரியும், நான் நினைச்சா எவ்வளோ வேணா இழுத்து பண்ணுவேன்னு பண்ணிட்டு சார் அந்த விஷயத்துல திரு பிப்ரவரி மாதம் அதி ஐ மீன் பாஜக தலைவர் என்னிடம் கால் ரெக்கார்டு இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கார்.
ஆமாம்,
முதல் முதலில் அந்த செய்தி இருபத்தி டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி நடக்கிறது. இருபத்தி நாலாம் தேதி செய்தி வெளிவரும் பொழுது ஒரு இன்கமிங் கால் வந்தது. அதில் ஒரு சாரிடம் பேசி இவருக்கும் நாளை அட்ஜஸ்ட் செய்யணும்னு சொல்லி மிரட்டிட்டு போனான்னு தகவல் வந்தது. ஆனால் இப்ப என்ன, அந்த ரெண்டு நாள் கழிச்சு கமிஷனர் இன்கமிங் கால் இல்லை, அது இது ஃபிளைட் மோட்ல போடப்பட்டது. நான் கடைசியில் இந்த எஸ்ஐடியும் அதை தான் சொல்லியிருக்கு. ஆனால் உங்கள் நமது Jaya Plus சேனலில் அந்த வழக்கறிஞர் அன்று இரவு என்னிடம் பேசியது போது கூட இன்கமிங் கால் என்று தான் சொன்னார் என்று பதிவு செஞ்சிருக்கு. ஆனா அதை தாண்டி அன்னைக்கு ராத்திரி திருப்பி அவன் பேசியிருக்கான். அதை தாண்டி எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் அவனுக்கு எந்த இன்கம் ஐ மீன் அண்ணாமலை அவர்கள் இன்னும் சிடிஆரை வெளியிடவில்லை என்றாலும் அதில் உள்ள தகவல்களின் முக்கியத்தை சொன்னதுல எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இன்கமிங் கால் இல்லை.
ஸ்டேட்மெண்ட்
எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷன் தலைவரிடம் மூணு ரெண்டு தடவை அவரும் இவர் ஒரு முறை பண்ணியிருக்கார், அவர் ஒரு முறை திருப்பி பண்ணியிருக்காருங்க. ஒரு குற்றவாளியுடன்
இல்லை, ஒரு திமுக பிரமுகர் பதிமூன்று முறை அந்த கேம்பஸுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி,
செக்யூரிட்டி ஆபீசரோட பேசியிருக்காருங்கிற இது சார். இதை தாண்டி
செக்யூரிட்டி ஆஃபீஸரில் அவர் உள்ள வேலை பண்ணுறவர் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல செக்யூரிட்டி இது கேம்பஸ் இன்சார்ஜ், செக்யூரிட்டியில கேம்பஸ் இன்சார்ஜ்.
ஆ ஆ இன்சார்ஜ், Campus incharge. Okay.
அதாவது அந்த எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் அழிக்கணுமா? ஏன்னா சார் இருபத்தி மூணாம் தேதி சம்பவம் நடக்குது, இருபத்தி மூணாம் தேதி நைட்டு ஃபுல்லாக நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா யாரும் எடுக்கலன்னு சொல்லியிருக்கார் அந்த வழக்கறிஞர். அதுக்கப்புறம் இருபத்தி நாலாம் தேதி அந்த போலீஸ் ஸ்டேஷனுடைய லேடி சப் இன்ஸ்பெக்டர் வழக்கெல்லாம் போடாதமா, உன் எதிர்காலம் பாதிக்கும்னு விட்னஸ் அழிச்சிருக்காங்க. அடுத்ததாக நீ உன்னுடைய உடற்கூறு ஆய்வுக்கு ஒத்துக்கொள்ளாதே அப்படின்னு சொல் சார். இது வந்து இது
அப்போ இப்போ முதற்கட்ட க கருத்தா அம்மையார் சசிகலா ஒரு சந்தேகங்களை எழுப்புகிறார்.
ம்
இந்த வழக்கின் பின்னால் பல பேர் இருப்பதற்கு சந்தேகப்பட வாய்ப்பு இருக்கிறது.
சார் அது இன்னொன்னு சொல்லியிருக்கார். இது இருபத்தி
எல்லா தமிழ்நாட்டில் இருக்கும் பெரும்பான்மையான பெரும்பான்மையானவர்கள். அது மட்டுமல்ல திரு தேவப்பிரியா, வழக்கறிஞர் நம்மோடு தான் பேட்டி கொடுத்தார்.
அதான் சொல்றேன், இருபத்தி ரெண்டாம் தேதி இதே போல ஒரு சம்பவம் மெயின் பில்டிங்க்கு அந்த பக்கம் நடந்திருக்கு.
ஆமாம்,
கிட்டத்தட்ட ஒரு சவுண்ட் விசில் ஏதோ வந்ததுல தப்பி போச்சுன்னா இது ஒருவர், இது ஒரு ஞானசேகரன் மட்டும் இருப்பான் நான் நம்பலை. பல ஞானசேகரன்கள் பல சார்கள் இருப்பார்கள். தம்பிகளோ சார்களோ யார்கள் அத்தனை பேரையும் பிடிபடணுங்கிறது தான். ஏன்னா குழந்தைங்க ஸ்கூலு காலேஜுக்கு போகணும், நல்லபடியா படிச்சுட்டு வரணும்னு அனுப்புறோமா, இல்லை இந்த ஞானசேகரங்களுக்கும் சார்களுக்கும் வேட்டையாடுவதற்காக அனுப்புறோமா?
வாரேன். இல்லை, இது வந்து ரெண்டாவது வாரம். தேவப்பிரியா, தேவப்பிரியா நீங்கள் இடையில நான் உங்களை சொன்னேன் சொல்லுங்கள்.
அதாவது இப்போ இது இப்போ பெண்கள் இந்த ஒன்று ரெண்டு வழக்குகள் தீர்ப்பு வந்துச்சு. ஒன்று பழைய பொள்ளாச்சி வழக்கு, இன்னொன்று அண்ணா பல்கலைக்கழகம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் அஞ்சு மாசத்துல தீர்ப்பு வாங்கிட்டோம், இது எங்க சாதனைங்கிறாங்க. நான் சொல்றது இவங்க காலத்தில் நடந்த ரெண்டு வழக்குகளை மாத்திரம் சொல்றேன். பள்ளி மாணவிகள் பள்ளிக்குள்ள என்சிசி கேம்ப் நடத்துறாங்கன்னு கலந்து கண்டவர்கள் மீது பாலியல் அத்துமீறல் நடந்ததுன்னு கிருஷ்ணகிரியில ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி பத்திரிகை வந்தது. பதிமூணு வழக்கு நடக்கிறது, பதிமூணு மாணவிகள் கலந்து கொண்டார்கள். இரண்டு மாணவிகள் மீது பாலியல் வன்கொடுமையும் மீதி பேர் மீது சீண்டலும் நடந்ததுன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் வன் வன்கொடுமை நடந்தவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாயும் சீண்டல் நடந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயும் கொடுங்கன்னாங்க. அடுத்த மாதம் பாஜக சார்பில் ஒருவர் அதை சிபிஐக்கு போங்கன்னு சொன்னப்ப நாங்கள் ஏற்கனவே இதை மிக திறமையாக கையாண்டுள்ளோம், இதுவரை பாதிக்கப்பட்டவர்களுக்கு நூத்தி எழுபத்தோரு லட்சம் கொடுத்திருக்கிறோம் இருக்காங்க. இதை இன்னும் நாலஞ்சு மாசத்துல முடிப்போம். ஆகஸ்ட் மாசம் நடந்தது, இப்ப நம்ம பத்து மாதம் ஆகிவிட்டது. இன்னும் இந்த வழக்குக்கு எஃப்ஐஆர் சார்ஜ் ஷீட் போட்டதாக தெரியல. இப்ப அண்ணா பல்கலைக்கழகம் மாத்திரம் வேகமாக ஏன் முடிச்சீங்க, அந்த சாரை முடிக்கணும் அப்படின்னு. அடுத்தது திமுக காரர்
அஞ்சு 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 மாசத்திலே முடிச்சிட்டாங்களே வேகம் வேகமாக.
இல்ல சார், அங்கதான் வரேன். அந்த வழக்கில் எஃப்ஐஆர் லீக் ஆச்சு. எஃப்ஐஆர் போட்ட விதத்தில் காம்ப்ரமைசிங், அந்த பெண் ஒத்துக்கொண்டு ஏற்றுக்கொண்டு பண்ண மாதிரி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வித் கன்சென்ட் என்ற வார்த்தை இருந்தது. இதை திரு அண்ணாமலை சுட்டிக்காட்ட சென்னை உயர்நீதிமன்றம் எடுத்துக்கொண்டது. அதோட எஃப்ஐஆர் லீக் பண்ணப்பட்டது. அந்த மாணவியின் பெயர், ஊர் பெயர், அட்ரஸ், போன் நம்பர் உட்பட எந்த வகுப்பில் எந்த செக்ஷன்ல படிக்கிறாங்க, இந்த எஃப்ஐஆர் லீக்கை பற்றி சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? அந்த திமுக ஞானசேகரன் அந்த பெண்ணை ஒரு முறை செய்தால் நீங்கள் ஆன்லைனில் ஏற்றி அதை விட பல மடங்கு செய்து விட்டீர்கள், இருபத்தைந்து லட்சம் கொடுங்கள் அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொன்னது. அதுல போலீஸ் கமிஷனர் அவர்களும் வந்துட்டு இல்லாததெல்லாம் பேசினார்னு அதற்கு அவர் மீது போட்ட ரிமார்க்கிற்காக உச்சநீதிமன்றம் போனப்ப அந்த ரிமார்க்கை பெண்டிங்ல வைக்கிறேன், இந்த இருபத்தைந்து லட்சத்தை அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல யாரால் லீக் ஆச்சோ அவங்கள்ட்ட இருந்து வசூல் பண்ணணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அதை முடிக்கல. ஆனால் ஆறு பத்திரிகை நண்பர்களுடைய போனை வாங்கிட்டாங்க. நீங்கள் எடுத்த பேட்டியில் அந்த மாதிக்கப்பட்டின் மாணவியின் வழக்கறிஞர் போனை வாங்கி இந்த எஸ்ஐடி மிரட்டியிருக்கு.
சொன்னார் அவர், இங்க சொன்னார்.
அதான் சொல்றேன், அதற்கு இந்திய அரசியல் தண்டனை சட்டத்தில் அதுக்கு இதுவே கிடையாது. வழக்கறிஞர், பாதிக்கப்பட்ட வழக்கறிஞருக்கு உரிய அட்வொகேட் பிரைவசிக்குள்ள இவங்க கை வச்சிருக்காங்க. அண்ட் அவரை தனிப்பட்ட முறையில் கிட்டத்தட்ட மிரட்டுதல் போல எஸ்ஐடி நடந்திருக்கு. ஸோ இன்னொன்னு,
காவல்துறையில தேவப்பிரியா ரொம்ப இல்ட்ரீட் பண்ணியிருக்கிறாங்க.
இப்ப அந்த கிருஷ்ணகிரி கேஸ்ல பள்ளிக்கூடத்துக்கு என்சிசிக்கு போறேன்னு மாணவங்க நூத்தி எழுபது நூறுக்கும் அதிகப்பட்ட மாணவிகள். ஏன் சார் இன்னைக்கு வரைக்கும் முடிக்கல? திருச்சியில நமது க கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய சொந்த ஊர்ல டாக்டரா இருக்கார் ஒருத்தர். அவர் அரசு இது டாக்டர். அவருடைய தாயார் ஒரு பள்ளிக்கு இது ஹெட்மாஸ்டர் திருச்சி உள்ள இருக்கிறது. அஞ்சாம் வகுப்பு வரை படிக்கிற மாணவிகள் ஐம்பது பேர் கொண்ட ஹாஸ்டல்ல இந்த கயவன் டேனியல் சாம்சன் பேருங்கிறாங்க. அவன் அந்த ஐம்பது பத்து வயதுக்கு கீழான குழந்தைகள் மீது பாலியல் சீண்டல் செஞ்சான். அது நடந்து இப்ப பத்து மாசம் ஆச்சு. ஏங்க ஏன் சார் இன்னும் சார்ஜ் ஷீட்டும் வழக்கம் நடக்கல
இன்னைக்கு தாம்பரத்தில் மேத்யூங்கிறவன் அவனே தான் காவல்.
சார்? அதுல இன்னும் நீங்க முழுக்க விசாரித்தால் அந்த மாணவியின் தாயாரையோ ஆசிரியர்கள் கூட சந்திக்க விடவில்லை. டாக்டர் நர்ஸை கூட அந்த பெண்ணோடு பேசக்கூடாதுன்னு இருக்காங்க. மற்ற குழந்தைகளின் தாயார் பெற்றோர்களை அந்த மற்ற சிறுமிகளை சந்திக்க விடவில்லைன்னு இன்னைக்கு வருது. ஏனால் அந்த க இவன் தான் செஞ்சாங்கிறதுல நம்பிக்கை இல்லை என்று பல செய்திகள் வருது. வேறு யாரையோ காப்பாற்றுகிறார்கள் என்று செய்தி வருது. அந்த இவனை ஒரு இது காவலாளியை காப்பாற்றி மாட்டி விட்டு காப்பா ஏனால் இதுக்கு அடுத்தது எஃப்ஐஆர் இதுல லீக் ஆச்சா? அடுத்த மாதம் இசிஆர்ல ஒரு கார் சேசிங் நடந்தது. அந்த சேசிங்ல பாதிக்கப்பட்ட பெண்மணியுடைய நம்பரை கொடுத்து ஐந்து சேனல்ல இருந்து அவங்க வீட்டுக்கு நேர்ல போறாங்க.
ஆமா,
ஆனால் பாதி செய்தவன் பிடிக்கிறதுக்கு அஞ்சு நாள் ஆச்சு. கார்ல ஆளுங்கட்சி திமுக கொடியை வச்சுக்கிட்டா டோல் கட்ட வேண்டாம்னு சொல்லி போலீஸ் கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து வந்து அறிக்கை வருது.
முட்டுக்காட்டில் நைட்டு போய்கிட்டு இருக்கும்போது செஸ் பண்ணி கடுமையான மிரட்டல்.
ம். அப்புறம் திராவிட செயல், திராவிட செயல் அரக்கோணம், அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓகே, அவன் செஞ்சது திராவிட செயல், திமுக செயல்.
காவல்துறை எஃப்ஐஆரே போடலை. தெய்வ செயல். ஆனால் அதே ஞாபகத்தில் தான் இருப்பீங்க போல. தெய்வ செயலே திராவிட செயலாக மாறி போயிட்டு ஏன்னா
அவன் எஃப்ஐஆர்ல அந்த பெண்மணி கொடுத்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் அவங்க போட்டது கொடுக்காம இல்ல, அந்த எஃப்ஐஆரை திமுக ஐடி விங் இளைஞர் பிரிவுல அப்லோட் பண்றாங்க ட்விட்டர்ல.
கதறாங்க அந்த பொண்ணு. ஆ சரி, இப்போ தேவப்பிரியாட்ட ஒரு கேள்வி என்னன்னா, ஒரு பொது ஊடகங்களுக்கான ஒரு கலெக்டிவ் டியூட்டி இருக்குது. உலகம் முழுவதும் அமெரிக்கா, லண்டனில் நாங்கள் பார்க்குறோம், அல் ஜசீராலேருந்து சிஎன்என்லேருந்து ஒரு நாளைக்கு பல நூறு விவகாரங்களை நாம் பேசிக்கொண்டோம். உலகம் முழுவதும் நம்முடைய பேட்டி போய்கிட்டே இருக்குது. ஒரு கருத்து. இதை பற்றி பேச வேண்டிய இன்னைக்கு இருக்கக்கூடிய, நீங்கள் எவ்வளோ பெரிய சம்பவம் நீங்கள் சொன்னீங்க, பத்தொம்போது பேர் ஒரே கொலை செஞ்சவனா வேற ஆள் மாறாட்டம், பதிமூணு வயசு புள்ள பால், நீங்கள் அம்மா அதான் சொல்லி காட்டாங்க சசிகலா மேடம், கேளுங்க. ஆனால் எதுவுமே நடக்காத மாதிரி ஏழு பர்சன்ட் எடுப்பாரா, அவர் வந்துட்டாரா, இவர் இவரோட கூட்டு சேருவாரா, அவர் இது என்ன, இது என்ன பொறுப்பு? நாக்கு
அதே மாதிரி அமித்ஷா வந்த பொழுது இல்ல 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 அதில் அவர் ரெண்டு சொல்லியிருக்கார்.
அமித்ஷா வரட்டு, யாரும் வரட்டு,
டாஸ்மாக்ல முப்பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடின்னு கணக்கா கொடுக்கிறார். ஐ மீன் ஆயிரம் கோடின்னு தான் இடி சொல்லிச்சு. இவர் இப்படி ஒரு இதை பத்தி எல்லாம் பேசாம அதிமுக பாஜக அவர் சொன்னதுக்கு
இல்லை நான் இதுதான் இதுதான் மக்களுக்கு செல்ல வேண்டிய கேள்வியா? விஜய் அவரோட சேர்வாரா, இவர் இவரோட சேர்வாரா, நாலு பிளஸ் மூணு ஆகுமா?
சார் எந்த இன்னைக்கு இன்னைக்கு இங்க தலைப்பை நீங்கள் முடிவு செய்கிறீர்கள், மக்கள் பிரச்சனை என்னன்னு.
இல்லை இல்லை இதுதான் மக்களுக்கு தேவையா?
ஆனால் மற்ற சேனல் எல்லாம் என்ன பேச வேண்டும் என்பதை ஒரு சூப்பர் முதலமைச்சர் கூட நிறுவனம் தான் முடிவு செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை நான் அப்படி யாரையும் குறிப்பிடல. நம்ம என்ன சொல்றோம், ஒரு கலெக்டிவ் டியூட்டி இருக்குல்ல.
இல்லையா இந்த அண்ணா பல்கலை இல்ல இல்ல நான் சொல்லல அண்ணா
இப்போ பதிமூணு பதிமூணு ஐயா பதிமூணு இன்னைக்கு அம்மா சொன்னாங்க சசிகலா மேடம் பாருங்க, பதிமூணு வயசு புள்ள வறுமையின் காரணமாக பாவம் அதில் சேர்த்த புள்ளைய முகத்தை அழுத்துனா என்ன சார் இந்த தமிழ்நாடு நடக்குது, என்ன சார் நடக்குது?
இல்ல அதான் சொல்றேன் சார், அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த எஃப்ஐஆர் லீக் எப்படி வந்துச்சுன்னு சொன்னப்ப எங்களுக்கு அந்த சூப்பர் முதலமைச்சருடைய தனியார் நிறுவனம் கொடுத்ததுன்னு அந்த ஆறு பத்திரிகையாளரும் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் எப்படி பேரோட அப்லோட் ஆச்சு? நேற்றைக்கு ஒரு தீர்ப்பு இருந்தது, எதையோ டவுன்லோட் பண்ணா எந்த பேரும் இல்லை. ஆனால் போலீஸ் இந்த பெண்மணியின் பேரோட போடுறாங்க, அந்த தெய்வ செயல் கேஸ்லயும் பேரோட போடுறாங்க, இசிஆர்ல லீக் பண்றாங்கன்னா
இதில் வழக்கறிஞர் சொல்றார் ஒரு விஷயத்தை, நான் போறதுக்கு முன்னாடி சொல்கிறேன். இருபத்தி மூணாம் தேதி இந்த சம்பவம் நடக்கு அண்ணா நகர். கை நான் நம்ம தான் முதல் பேட்டி எடுக்கிறோம் ஜெயா தொலைக்காட்சியில்.
ம்
இருபத்தி ரெண்டாம் தேதி இன்னொரு பிள்ளைகளுக்கும் நடந்திருக்கு.
அதான் சொல்றேன், கரெக்ட்
அப்போ இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி எவ்வளோ நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு?
சார். இதை இதை சொன்னதுனால சொல்லிடுறேன்.
ஒரு பிரியாணி கடைக்காரன்
திமுகவை சேர்ந்த ஒரு க கலைஞரின் அணுக்க தொண்டர்னு வேணா சொல்லிக்கங்க, கருக்கா வினோத் என்ற நபர் அந்த ஆளுநர் மாளிகை முன்னாடி பெட்ரோல் பம்ப் போட்டார். அவர் கைதாகி நாலு மாதம் கழித்து அவனுடைய இணைவின், அதாவது இதற்கு முன் அவன் பிஜேபி ஆபீஸ்ல பாம்பு போட்டான்னு குண்டர் சட்டத்தில் இருந்தவனை ஜாமீன்ல எடுத்துக்கொண்ட இணைவி அவர் அவள் தன்னுடைய மகள்கள் படிக்கும் பள்ளியிலிருந்து பதினேழு பிளஸ் ஒன் படிக்கும் மாணவிகளை part job part time job செய்ய என்று விபச்சாரத்தில் தள்ளினார்னு கைதாயிருக்காங்க. ஸோ திமுக இருக்கிறவங்க நதியான் என்று போடுங்க.
பதட்டமாக இருக்கிறது. இல்லை பதட்டம்.
இதெல்லாம் பத்திரிகைகள் பேசுவதே இல்லை.